ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பூரியும் சால்னாவும் தான் பார்க்க போகிறோம். இது வந்து வெஜ் salna தான். இது மோஸ்ட்லி நம்ம வந்து பரோட்டாக்கு தான் வந்து செய்வோம் அதை. இப்போ பரோட்டா இல்லாமல் நம்ம வந்து பூரிக்கு செய்ய போகிறேன். ஓரளவுக்கு திக்காக டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் பட்டை, லவங்கம், சோம்பு, அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது பொரிஞ்சதும் நறுக்கி வச்ச ஒரு வெங்காயத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் இதே மெத்தடில் சிக்கனில் கூட செய்யலாம். இது வந்து என்னுடைய ஸ்டைல். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வெங்காயம் போட்டாச்சு. போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது ரொம்ப வந்து வெங்காயம் வதங்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இப்போ இந்த சமயத்தில் நான் இது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையுமே வதக்கி விட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்கிறேன் நான். இப்போது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையுமே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா வந்து இது ஸ்டீல் குக்கருன்றதுனால அடி பிடிக்கும். நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது கூட நான் புதினாவும் கொத்தமல்லியும் இந்த மாதிரி சிசரில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொடிசாக அரிஞ்சு கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போது கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக அதாவது பச்சை வாசனை வந்து போகணும். இப்போது நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் அந்த லைட்டாக அந்த பச்சை வாசனை போயிட்டு ஃப்ளேவர் நல்லா வருது. இந்த சமயத்தில் நறுக்கி வச்ச ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையுமே வந்து கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் நம்ம. சேர்த்துட்டு இது இதை வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகி வதங்கணும். இப்போ இது கூட நான் கொஞ்சமாக வந்து காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பட்டாணி இருந்தாலும் பட்டாணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே இது கலந்து விட்டுட்டு நான் வந்து காலிஃப்ளவர் வந்து ஒரு பக்கம் நல்லா சுடுதண்ணியில் போட்டு அலசி வச்சுருக்கேன். சுடு தண்ணிலே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டேன் காலிஃப்ளவரை. அதையும் நம்ம இப்போது அரைஞ்சி இது கூட சேர்த்துக்கலாம்.
இதையும் நல்லா நான் வந்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதுக்கு வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்து நான் மூடி வச்சிடுறேன். அஞ்சு நிமிஷம் தேவையில்ல, ஒரு ரெண்டு நிமிஷம் போதும். அப்போ வந்து அந்த காயில் இருக்கிற அந்த லைட்டாக அந்த தண்ணியெல்லாம் வந்து விட ஆரம்பிச்சிரும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து ரெட் சில்லி காஷ்மீரி சில்லியும் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் சேர்ந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம சிக்கன் போடாத வெஜிடபிள்ஸில் செய்கிறதுனால சிக்கன் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போது அதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய், மிளகு, சீரகம், முந்திரி பருப்பு சேர்த்து நம்ம தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம் ஒரு பக்கம். இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கலந்து விட்டதும் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ, எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ நீங்கள் வந்து அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், லைட்டாக வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த ஜாரில் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக நான் சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதும், நம்மளுடைய சால்னா வந்து ரெடி ஆகிடும். இப்போ இது ஒரு பக்கம் விசில் வந்து இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து நம்ம பூரி போட்டுடலாம். நான் வந்து குட்டி இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ப கடாய். இது இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பசங்களுக்கு அப்படின்றதுனால நான் குட்டி குட்டியாக தான் பூரி போடுவேன். பாருங்கள், எண்ணெய் வந்து ஓரளவுக்கு காஞ்சி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம திரட்டி வச்ச பூரியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா உப்பி வரத்துக்காக லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுறேன். அதுக்கப்புறம் இதை திருப்பி போட்டுடலாம்.
இது ஃபஸ்ட்டு பூரின்றதுனால மீடியம் ஃப்ளேமில் இருக்கிறதுனால இப்படி தான் வரும். ரெண்டாவது பூரி வந்து நல்லாவே வரும். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெய் எடுத்து ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன், அதில் வச்சிடலாம். என் பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூரினா ரொம்ப இஷ்டம். அவனுக்காக தான் முக்கியமாக வந்து நான் இன்றைக்கி பூரி செய்கிறேன். இப்போது நம்ம இன்னொரு பூரியும் போட்டுடலாம். இதை போட்டு திருப்பி எடுத்துடலாம். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப thanks. இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு பூரியாக போட்டு எடுத்துடலாம். நீங்கள் மைதா மாவு பூரியோட கோதுமை மாவு பூரி தான் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ பூரியெல்லாம் போட்டு எடுத்தாச்சு. இன்னொரு பக்கம் நம்ம சால்னாவை ஓப்பன் பண்ணிடலாம். நான் வந்து ஏர் போகிறதுக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டேன். இல்லைன்னா வந்து அந்த எண்ணெய்லாம் அழகாக பிரிஞ்சு வந்திருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு திக்காக தான் நான் வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ஏன்னா பூரிக்கு அப்படி இருந்தால் தான் சாப்பிட முடியும். என் ஹஸ்பண்டுக்கும் என் பையனுக்கும் வந்து பூரி வச்சு நான் கொடுத்துட்றேன். பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான பூரியும் சால்னாவும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த சால்னா இருக்கிறதுனால நான் மத்தியானத்துக்கு இதை வச்சு ரைஸ் எதனா பண்ணலான்னு யோசிச்சுட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளும் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் தான் நான் இப்போது சாப்பிட்டுட்ருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ மத்தியானம் இப்போது டிஃபன் சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு மத்தியானம் வந்து நான் சீரக சம்பாவில் ghee rice தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பவுலில் நான் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி அப்புறம் பாஸ்மதி ரைஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து சீரக சம்பாவில் தான் செய்கிறேன். சீரக சம்பாவில் செய்யும்போது ரொம்பவே வாசனை ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ இதை தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அலசி எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்க போகிறோம்.
நீங்கள் வேறு அரிசியில் செய்யும்போது இந்த அரிசியில் செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். கண்டிப்பாக சீரக சம்பாவில் செஞ்சு பாருங்கள். நான் வந்து இதோட தண்ணி அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தான் நான் சேர்க்குறேன். இப்போ இதை கழுவி ஒரு பக்கம் ஊற வச்சுட்டு நம்ம வெங்காயம்லாம் அரிய ஆரம்பிச்சிருவேன் நான். இதுக்கு வந்து கொஞ்சமாக நெய், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து வீட்டில் ஜிஆர்பி எண்ணெய் தான் நெய் தான் இருந்துச்சு, அதை தான் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இது கூடவே பட்டை, அப்புறமா லவங்கம், மெயின் வந்து கல்பாசி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இதெல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சோம்பு சேர்க்கக்கூடாது, சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கணும். இது பொரிஞ்சு வந்ததும் நம்ம நறுக்கி வச்ச ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த ghee rice வந்து பார்த்திங்கன்னா டாலோட நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, அப்புறம் பன்னீர் கிரேவி, இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது இது வந்து ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இது கூட நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ghee rice வந்து உங்களுக்கு காரமாக இருக்காது, ஆனாலும் பச்சை மிளகாய் சேர்க்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையுமே கலந்து விட்டுக்கலாம். ghee ரைஸ்க்கு வந்து ரொம்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடக்கூடாது, அப்புறம் அந்த ஃப்ளேவர் வந்து டாமினேட் ஆகிடும், இஞ்சி பூண்டு வாசனை தான் வர ஆரம்பிச்சிடும். அதனால் லைட்டாக சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக வந்து புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம வந்து இதை கலரி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இது அந்த இஞ்சி பூண்டு வாசனை, அதுக்கப்புறம் அந்த புதினா வாசனைலாம் வந்து கொஞ்சம் ஃப்ளேவராக சூப்பராக வரும். அது வரைக்கும் வதக்கிடலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையுமே கலந்து விட்டுக்கலாம். தயிர் வந்து எதுக்காக சேர்க்குறேன்னா, அந்த ghee ரைஸ்க்கு அந்த தயிர் ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம இப்போது தயிர் சேர்த்துருக்கேன். இப்போது இது கூடவே நான் வந்து சீரக சம்பா ஊற வச்சேன் இல்லைங்களா, அந்த அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம்.
இது ரொம்ப நேரம் ஊறணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வெங்காயம் அரியிற கேப்பில் ஊற வச்சுட்டு நம்ம வெங்காயம் அரிஞ்சாலே போதுமாக இருக்கும். இப்போ அரிசி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கலந்து விட போகிறோம். நீங்கள் பாசுமதி ரைஸ் போடுறதா இருந்தால் இந்த மாதிரி கலரி விடக்கூடாது. அரிசி போட்ட உடனே தண்ணி ஊற்றிடணும். ஊற்றிட்டு அப்புறமா கலந்து விடணும். அப்போ தான் வந்து அரிசி உடையாது. இப்போது ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணின்ட்டு நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை தம் பண்ணி தான் செய்ய போகிறோம். உப்பு வந்து பார்த்துக்கோங்க, கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வெங்காயம் போடாத, பச்சை மிளகா போடாத அப்படியே கூட வெறுமனே செஞ்சுக்கலாம். அதுவுமே சூப்பராக இருக்கும். அதை நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். இப்போது அரிசி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து கலரி விட்டுட்டு தட்டு போட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம். நான் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தவா வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நம்ம தம் போட கரெக்டாக இருக்கும். அதனால் பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் கழித்து கலந்து விட்டுடலாம். நமக்கு தண்ணி வந்து கம்மியாக இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம தம் தான் போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை மூடிட்டு நம்ம எடுத்து கீழே வச்சுட்டு தவா எடுத்து வைக்க போகிறோம். நான் வந்து இரும்பு தவாவில் தான் தம் போட போகிறேன். ஆல்ரெடி வீட்டில் ஒரு பழைய தவா இருந்துச்சு, அதை தான் நான் வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சூடாக இருக்கணும். இப்போ நம்ம கீ ரைஸை மேலே தூக்கி வச்சிடலாம். இதை வச்சுட்டு இது மேலே வந்து வெயிட்டுக்காக நான் வந்து மிளகு சீரகம் இடிக்கிற கல்லை தான் இது மேலே வெயிட்டுக்கு வைக்க போகிறேன். அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி கூட நீங்கள் வைக்கலாம். இப்போ இது வச்சாச்சு. ஒரு கால் அவர் தம் விட்டால் போதும். பாருங்கள், கால் அவர் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கிளறும் போதே வந்து குண்டா சுற்றுது. நான் ஒரு கையில் பிடிச்சிட்டு எடுக்கிறதுனால நம்மளோட ghee rice வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஆயிலி இல்லாமல் கரெக்டாக இருந்துச்சு. நெய் வாசனையுமே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, காலையில் செஞ்ச சால்னாவோட இந்த ghee rice வச்சு லஞ்ச் வந்து ஃபினிஷ் பண்ணிக்குவேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி வேறு எதனா ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதையுமே வந்து உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். அவ்வளோதான், எங்களோட லஞ்ச் வந்து இவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பட்டன் தட்டி விடுங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.